Hello everyone, welcome to Karthi News. ஐபிஎல்லோட owners meet வந்து நேற்று பிசிசிஐ ஹெட் ஆஃபீஸில் நடந்திருக்கு. அடுத்து பிசிசிஐ ஐபிஎல்ல மெகா ஆக்ஷன் நடத்தணுமா இல்லை மினி ஆக்ஷன் நடத்தணுமா, ஏதாவது ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணணுமா, முக்கியமாக இந்த இம்பேக்ட் பிளேயர் ரூல் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி எல்லா ஓனர்ஸ்கிட்டேயும் மீட்டிங் வச்சாங்க நேற்று. அந்த மீட்டிங்கில் பெரிய டாப்பிக்காக இருந்தது மெகா ஆக்ஷன் மினி ஆக்ஷன் தான். நிறையா டீம் வந்து மெகா ஆக்ஷன் வேண்டாம், ஏன்னா நாங்கள் டீமை வந்து செட் பண்ணோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் மெகா ஆக்ஷன் நடந்தது, மூணே வருஷத்தில் எதுக்கு இன்னொரு ஆக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷம் நடக்கிற ஆக்ஷன்லேயும் டீமில் இருக்கிற பாதி பேரை ரிலீஸ் பண்ணிவிட்டு புதுசாக டீம் எடுக்கிற பஞ்சாப் டீம் வந்து இதுக்கு ஒத்துக்கல. அவங்க இந்த வருஷம் மெயின் ஆக்ஷன் தான் நடத்தணும், ஏன்னா மெயின் ஆக்ஷன் நடத்தினா தான் நாங்கள் நிறையா பிளேயர் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் ஷாருக் கானுக்கும் பஞ்சாப் ஓனர் நெஸ் வாடியாக்கும் நல்லா சண்டை, ஒரு ஹீட்டட் கான்வர்சேஷன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தில் கொல்கத்தா டீமுக்கு எஸ்ஆர்ஹெச் டீம் ஓனர் காவ்யா மாறன் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நாங்கள் பிளேயரை வந்து டெவலப் பண்ண மூணு வருஷம் ஆகுது, ஆனால் டெவலப் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இப்போ பெரிய ஆக்ஷன் வச்சா நாங்கள் டெவலப் பண்ண பிளேயரை வேற ஒரு டீம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அதனால் மூணு வருஷத்தில் மெகா ஆக்ஷன் வைக்கிறது வேண்டாம், நாம் மினி ஆக்ஷனே வச்சுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணுறதுக்கு ரிட்டன்ஷன் வந்து அதிகமாக கொடுக்கணும், ஆர்டிஎம் வந்து நிறையா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல ஆக்ஷனில் எடுத்ததுக்கப்புறம் கம்மி விலைக்கு போன காரணத்தினால நான் இந்த வருஷம் வரமாட்டேன், பர்சனல் ரீசன் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் ஒரு பேன் மாதிரி போடணும் அப்படின்னும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட பிசிசிஐ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா impact player rule, mini auction இதெல்லாமே வந்து ஒரு சீரியஸ் டாப்பிக்காக ஓனர்ஸ் கிட்ட பேசப்பட்டது. இதுக்கு பிசிசிஐ என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். Thank you.